Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லியில உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினாரு. தமிழக அரசியல்ல இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இதற்கிடையே எடப்பாடி பழனிசாமியின் இந்த பயணம் தொடர்பா அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அடுக்கடுக்கா பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காரு. தமிழ்நாட்டுல அடுத்த ஆண்டுதான் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கு. ஆனா இப்போதே தேர்தலை மையமா வச்சு காய்கள் அரசியல் கட்சிகள் நகர்த்த தொடங்கிவிட்டன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடந்த எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திப்பையும் அதன் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. அப்போது எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் சுமார் பதினைந்து நிமிடங்கள் தனியா பேசினாங்கன்னு சொல்லப்படுது. இருமொழி கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு குறித்து அமித்ஷாவிடம் கோரிக்கை விடுத்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளிச்சிருக்காரு. இருப்பினும் இந்த சந்திப்புல நிச்சயம் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை இருந்திருக்கும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் குறிப்பிடுகிறாங்க. இதற்கிடையே அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இது தொடர்பா சில கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அவர் டெல்லியில இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறாரு, சென்னை திரும்பியவுடன் ஒரு மாதிரி பேசுறாரு, மூன்று கார்கள் மாறி மாறி போறாரு. கூட்டணி குறித்து பாஜக தலைவர்கள் சொல்றது வேறு செய்யறது வேற மாதிரி இருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் நினைத்த நேரத்துல உள்துறை அமைச்சரை சந்திக்க முடிந்தவர்கள் தமிழகத்தின் உரிமை குரல் கொடுக்கணும். தமிழக முதல்வர் இதைத்தான் சட்டசபையில எடுத்து சொல்லி இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தனது செல்வாக்க தமிழக மக்களின் உயர்வுக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கறதே எங்களோட வேண்டுதல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரது கட்சியை தக்க வைக்கவும் பாதுகாக்கவும் செல்வாக்க பயன்படுத்துவதை தமிழக மக்கள் உற்று பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படின்னு சேகர் பாபு தெரிவிச்சிருக்காரு. இதற்கான விடைய தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வி என்பதன் மூலம் பரிசு அளிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரமலான் பண்டிகையை முன்னிட்டு திமுக சார்பில் பல்வேறு இடங்கள்ல நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளும் நலத்திட்ட நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வருது. அதன் ஒரு பகுதியாகவே துறைமுகம் பகுதியில இன்று நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.